போலீஸ் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தா தப்புங்கிறீங்க. அப்ப என்னதான்ப்பா பண்ணணும் போலீஸு? சொல்லுங்க, எங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. போலீஸுக்கு ட்ரைனிங் சென்டருக்கு வேணா நீங்க எல்லாம் போய் போலீஸ்னா இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு வேணா சொல்லுவோம்.
ஆமா ஆமா ஆமா, சரி.
சரியா?
அந்த இறந்தாங்களா அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க உங்க திமுக அரசு? இதை கழட்டி கிழிக்க போகுது. நீங்க ஒண்ணும் பண்ண மாட்டீங்க. இவங்க ஆட்சியில வந்து எதுவுமே சரியில்லை. காவல்துறை நான் கேட்கிறேன், காவல்துறை பைத்தியக்காரனுங்களா? அவங்க என்ன கஞ்சா கஞ்சா போட்டு வந்தானுங்களா? இல்ல போதை மாத்திரை சாப்பிட்டு வந்தானுங்களா? அவ்வளவு வெறியா அவங்களுக்கு. காவல்துறைங்கிறதுப்பா ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கணும். நீ வந்து உண்மையில எல்லாம் மனுஷன் கிடையாது, உனக்கு மனசாட்சி கிடையாது, இருதயம் கிடையாது. அப்ப என்ன நினைக்கிறேன், அந்த காவல்துறை ஏதாச்சும் கஞ்சா கஞ்சா அடிச்சுட்டு பண்ணிருப்பாங்களோ?
இருக்கும்.
மதி மயங்கி.
நீ தான் சப்ளை பண்ணிருப்ப.
ஆமா ஆமா, நான் தான் திமுக கொள்கை பரப்பு செயலாளர், நான் தான் சப்ளை பண்றேன். அதுவா நாங்களாம் பெண்கள், எங்க பிள்ளைங்க மேல ஒரு தூசி போட்டா கூட கண்ணு கலங்குண்டா. அநியாயமா அந்த புள்ளைய சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்கீங்களடா. அந்த புள்ள உயிர் என்ன துடி துடிச்சிருக்கண்டா பாவீங்களா. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. உன்னால அந்த நாட்டை விட்டே தூக்கணும்டா. எங்க அண்ணன் ரொம்ப அமைதியானவரு, ரொம்ப அம்மாஞ்சி. அவருக்கு பேச தெரியல. நான் செல்ல பிள்ளை, karunanithi யின் செல்ல பிள்ளை, கோபாலபுரத்தின் செல்ல பிள்ளை, Tamilnadu டின் செல்ல பிள்ளை. செல்ல பிள்ளைக்கு பேச தெரியவில்லை. நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களை ஒழிக்கிறது தான் எங்களோட வேலையே. உங்களே ஒழிக்கணும், உங்கள் மது ஆலையே ஒழிக்கணும், இந்த மக்கள் தாலியா இருக்கிறத நிப்பாட்டணும், ஆண்கள் வந்து சாப்பிட்டுட்டு சாகிறத நிப்பாட்டணும். இதுக்குதான் நாங்க போராடுறோம்.
குக்கு செய்தி நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து தமிழகத்தில் மீண்டும் ஒரு சாத்தான்குளம் சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. தமிழகத்தில் வந்து ரொம்ப அது உலுக்கிட்டு, ஏன்னா லாக்அப் டெத்து முன்னாடியே நடந்திருக்கு, இப்பயும் ஒன்று நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் உங்கள் ஆட்சியில் இருக்கும்போது, நீங்கள் உங்கள் ஆட்சியில் இருக்கும்போதே இப்போ திரும்பியும் நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் வந்து திருபுவனத்தில் ஒரு ஊரில் அஜித்னு ஒரு இளைஞர் வந்து விசாரணைக்காக கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டுட்டு போயிட்டு விசாரிக்காமல் அவரை இறந்துட்டார். அந்த இளைஞர் இறந்துட்டார். அதை பற்றி உங்களோட கருத்து?
விசாரிக்காம இறந்துட்டாங்களா? அப்படியா?
குடும்பம் பற்றியே இது பண்ணிட்டாங்க,
விசாரணையில தவறு இறந்துட்டான்னு சொல்லு. விசாரணை செஞ்சிட்டு இருக்கும்போது அவன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொல்லு.
கூப்பிட்டுட்டு போய் தானே.
கூட்டிட்டு போய் தான் பண்ணுவாங்க. அப்புறம் கூப்பிடாமல் அவன் என்னத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான்?
அவன் பேர்ல ஒரு தெப்ட் கேஸு ரிஜிஸ்டர் ஆகுது. அந்த தெப்ட் கேஸில் அவனை விசாரிக்கிறதுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்டேஷனில் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவர் நான் எடுக்கலைன்னு அவர் சொல்கிறாரு. இந்த சூழ்நிலையில் அவருக்கு வந்து என்ன மாதிரி டெத்து ஏற்பட்டுச்சுங்கிறது வந்து இன்னும் வந்து புலனாய்வு இன்னும் இது வரல. டாக்டர் சர்டிஃபிகேட் டாக்டர் சர்டிஃபிகேட் வரல.
இது வரல. இது வராது.
அதனால போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்.
இதுக்கடையில் அந்த காவல் நிலையத்தில் இருந்த 6 காவலர்களையும் இடை நீக்கம் பண்ணியிருக்கோம். அதனால அது இது மாதிரி
அது எப்படிங்க அது வந்து காவல்துறை அதிகாரிக்கு அவ்வளோ அதிகாரம்? அது ஒருத்தர் விசாரணை பண்ணிட்டாங்க,
அதான் இடைநீக்கம் பண்ணிட்டாங்கல்ல தம்பி. இடைநீக்கம் பண்ணா அந்த கொலை மறைக்கப்பட்டோம், அது நியாயப்படுத்தப்படும்.
அது ரொம்ப அதிகாரம் எடுத்துக்கிறாங்களே அவங்க. அரசு
திராவிட மாடல்.
இல்லப்பா,
அதிகார அரசுக்காரங்கனால ரொம்ப அதிகாரம் தானே அது.
இல்லை போலீஸ் வந்து வேலையை பார்க்கலைன்னா வேலை பார்க்கலைங்கிறீங்க. போலீஸ் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தா தப்புங்கிறீங்க. அப்ப என்னதான்ப்பா பண்ணணும் போலீஸு? சொல்லுங்க, எங்களுக்கு ட்ரைனிங் கொடுங்க. போலீஸுக்கு ட்ரைனிங் சென்டருக்கு வேணா நீங்க எல்லாம் போய் போலீஸ்னா இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு வேணா சொல்லுவோம்.
ஆமா ஆமா ஆமா. சரி,
சரியா?
அதாவது
ஆகையினால இந்த இறப்பு வந்து மிக வருந்தத்தக்கது. இதை எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு மிகுந்த மனவேதனையோடு தான் இருக்கமே தவிர நாங்கள் ஒன்றும் இதுக்கு வந்து எள்ளி நகையாடலை. தவறுகள் செய்த காவலர்கள் மீது தண்டிக்கப்படுவார்கள், நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் நமக்கு அடித்து கொண்டு இருக்காங்கங்கிற செய்தி வந்து போஸ்ட்மார்ட்டத்தில் வந்துச்சுன்னு சொன்னால் அத்தனை பேரையும் பிடிச்சி அவன் பேரில் வழக்கு போட்டு உள்ளே தள்ளிடும். இப்போயே அவன் பேரில் எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தான் வச்சுருக்கோம்.
சரி,
சார்ஜ் ஷீட் போட்டு பர்மனெண்ட்டாக
யார் அவ்வளவு வச்சிருக்கீங்கய்யா?
அந்த அடித்த காவலர்களை.
இது வரைக்கும் வந்து உங்க ஆட்சி வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எத்தனை காவல் நிலையத்துல எத்தனை கொலைகள் நடந்திருக்கு? இது வரைக்கும் 24 மர்டர் நடந்திருக்கு. அது அடித்து கொலை செய்தது. அதாவது குண்டர்களால், காவல்துறை என்ற பெயர்ல குண்டர்கள், அடியாட்கள், கொலை வெறி பிடித்த காவல்துறையால் கொலை செய்யப்பட்ட 24 பேருக்கு நியாயம் கிடைச்சுதா? எத்தனை காவல்துறை அதிகாரியை வந்து நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? எத்தனை பேருக்கு தண்டனை கொடுத்திருக்கீங்க? அந்த இறந்தாங்களா அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணிருக்கீங்க? உங்க திமுக அரசு இதை கழட்டி கிழிக்க போகுது. நீங்க ஒண்ணும் பண்ண மாட்டீங்க. இவங்க ஆட்சியில வந்து எதுவுமே சரியில்லை. காவல்துறை நான் கேட்கிறேன், காவல்துறை பைத்தியக்காரனுங்களா? அவங்க என்ன கஞ்சா கஞ்சா போட்டு வந்தானுங்களா? இல்ல போதை மாத்திரை சாப்பிட்டு வந்தானுங்களா? அவ்வளவு வெறியா அவங்களுக்கு. காவல்துறைங்கிறதுப்பா ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கணும். ட்ரைனிங் தர்றாங்கல்ல, எவ்வளவு கோவம் வந்தாலும் அந்த கான்சன்ட்ரேட்டோட இருக்கணும். எவ்வளவு ஆத்திரம் வந்தாலும் தொண்டைக்கு மேல வரக்கூடாது. குடும்ப பிரச்சனை குடும்பத்தோட, தொழில் பிரச்சனை தொழிலோட. ஒரு அக்யூஸ்டுன்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வந்து அவர் என்ன அக்யூஸ்ட் என்ன பண்ணினாரு?
ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்தாரு. ஒரு அம்மா நகை காணும்னு சொல்லுது. ஃபர்ஸ்ட் அந்த அம்மாவை தானே நீங்க விசாரிக்கணும். நகை எங்க வச்சீங்க, எப்படி வச்சீங்க, திறந்து வச்சீங்களா, மூடி வச்சீங்களா, கோயில் வாசல்ல வந்து சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதை ஆராய்ச்சி பண்ணணும். வேற யாரும் காருக்குள்ள வந்தாங்களா போனாங்களான்னு, இல்ல ஏற்கனவே இருந்தவங்க செக் பண்ணணும். இந்த பையனை கூட்டப்பா எடுத்தியா இல்லையா, அவனை பத்தி அக்கம் பக்கத்துல விசாரிக்கணும். ஆமா இவன் திருடன் தான், இவன் இதுக்கு மேல 50 கார்ல செயின் அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க அவன் நடவடிக்கை எடுக்கலாம். நல்ல பையன், ஒரு செக்யூரிட்டிக்கு அந்த வறுமையை பயன்படுத்தி அவன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு வாட்ச்மேன் வேலை செய்யறான். அந்த பிள்ளைய அநியாயமா கொண்டு போய் அடிச்சு என்னடா அது தப்பு பண்ணிட்டான், காவல்துறையை பார்த்து என்ன தப்பு பண்ணிட்டான் அந்த பையன்? உங்களோட அயோக்கியர்கள் இருக்காங்களா? நீங்க எவ்வளவு பேர்ட்ட கட்டிக்கு வாங்குறீங்க, எவ்வளவு பேர் தாலி அறுக்குறீங்க, எவ்வளவு பேர் பெண்கள்கிட்ட போய் தடவுறீங்க, தெரியும் எங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்க பண்ணாத அராஜகமா அந்த பையன் பண்ணிட்டான். சரி, நகை இந்த அம்மா காணா போச்சு, அதை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்களா? உள்ள எல்லாம் லட்டி விட்டு பாத்தீங்க, உள்ள சொல்லி வச்சிருந்தானா செயின்? இல்ல தொண்டைக்குள்ள மிளகாத்தூளை விட்டு உள்ளார லட்டியை விட்டு வாமிட் எடுக்க வச்சிருக்கீங்களே, குடலுக்குள்ள இருந்துச்சா? மருத்துவமனையில போய் ஸ்கேன் பண்ணீங்களே, வயிற்றுக்குள்ள அந்த செயின் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கா? என்னடா இப்ப யாருக்கு தண்டனை தரணும்? காவலருக்கு தண்டனை கடுமையா தரணும். அந்த வேலையில இருந்து தூக்கணும், அவங்க டிஸ்மிஸ் பண்ணணும், அவங்க மேல கொலை வழக்கு போடணும், அவங்க ஜெயில தூக்கி போடணும். அப்பதான் பயம் இருக்கும். காவல்துறை தான் பெரிய கடவுள் கிடையாது. அவங்க காவல்துறை கடவுளா? அவரும் மனிதர்கள் தான், கடமையை செய்யறாங்க. காவல்துறை வந்து இந்த நாட்டின் கடவுள் கிடையாது. அவர்கள் வந்து கடமை வேலை செய்ய, அவர் வேலை. இவர் வந்து கேட் வாசல்ல வாட்ச்மேன் உள்ள பாக்குறாரு, அவர் ஸ்டேஷன் வாசல்ல வாட்ச்மேன் உள்ள பாக்குறாரு. இவர் வந்து நீல கலர் ட்ரெஸ், காவல்துறை காக்கி கலர் ட்ரெஸ். நீ கடமை செய்யணும். உன் வேலை என்ன? உன் வேலை என்ன? கைது எப்படி கொலை பண்றதா, இதுல லட்டியை விட்டு ஆட்டுறதா, உள்ளார மிளகாத்தூளை கரைச்சி உள்ள ஊத்துறதா? ஏண்டா உனக்கு பொண்டாட்டி புள்ள இருக்காடா? அதாவது அந்த பையனை அவ்வளவு கொடுமைப்படுத்தி மோசம் போற இடத்துல லட்டியை விட்டுறானுங்கப்பா. நீ மனுஷனா மிருகமாடா நீ? உண்மையிலே நீ எல்லாம் வந்து ஒரு அம்மா வயிற்றுல தான் பிறந்தீங்களா சொல்லுங்க? அவ்வளவு கொடுமைப்படுத்தி அந்த பிள்ளை சாகடிச்சிட்டீங்க. இப்ப அந்த அம்மா புள்ள இல்ல, பிள்ளைய கொடுக்க முடியுமா? நான் என்ன சொல்றேன், அந்த காவல்துறைக்கு இதே வேலையா போச்சு. காவல்துறைக்கு வந்தாலும் மிருகம் ஆயிடுறாங்க. உண்மையிலே உங்களை வந்து 10 மாசம் அம்மா சுமந்து பத்திச்சு பார்த்தீங்களா, பாவம். அது மிருகத்தை சுமந்து பெற்றிருக்காங்க அந்த அம்மா. நீ வந்து உண்மையிலே நீ எல்லாம் மனுஷன் கிடையாது, உனக்கு மனசாட்சி கிடையாது, இருதயம் கிடையாது. அப்ப என்ன நினைக்கிறேன், அந்த காவல்துறை ஏதாச்சும் கஞ்சா கஞ்சா அடிச்சுட்டு பண்ணிருப்பாங்களோ,
இருக்கும்.
மதி மயங்கி.
நீ தான் சப்ளை பண்ணிருப்ப.
ஆமா ஆமா, நான் தான் திமுக கொள்கை பரப்பு செயலாளர், நான் தான் சப்ளை பண்றேன். அதுவும் முதலாளிட்ட கேட்கணும்ல, அவர் தானே வியாபாரம் பண்றவரு, அவர்கிட்ட கேட்கணும்ல. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறைன்னா ஒரு நியாயம் இருக்கணுமா இல்லையா? ஒரு குற்றவாளி போறான், அவனை விசாரிங்கப்பா. மத்த எல்லாத்தையும் புட்டுங்க மாட்டீங்க. ஒரு பொண்ணை கெடுத்தா அவனை விட்டுறீங்க, மாப்பிள்ளை மாதிரி பொத்தி பொத்தி கொண்டு போறீங்க. கற்பழிச்சா அவனை விட்டுறீங்க, அப்படியே மூடி அப்படியே முக்காடு போட்டு கொண்டு போறீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாத ஆணினா இந்த மாதிரி பண்ணுவீங்களா? உங்க கட்சிக்காரனா மூடி வச்சிருப்பீங்க, பொத்தி வச்சிருப்பீங்கல்ல.
பண்ணுங்கடா. இருக்கிறா உங்களுக்கு.
எப்ப காவல்துறையில ஒன்று ரெண்டு சம்பவங்கள் அங்கங்க இருக்கக்கூடிய அங்கேயும் சில கற்பாடுகள் இருக்கத்தானே செய்யும். மனிதர்கள்ல இங்க இருக்க
கருப்பாடே நீங்க தானே.
கற்பாடே நாங்க
கருப்பாட தூக்கணும், அவங்கள வேலையை விட்டு தூக்குங்க. நாலு காவல்துறை நீ தூக்குங்க. சாத்தான்குளத்துல அப்பாவும் பிள்ளையும் கொண்டாங்க. என்ன பாச்சு? ஒருத்தன் பல்வேறு சிங்க என்னமோ பல்ல கொடுங்கனால அவனுக்கு என்னாச்சு? கொலை பண்ணிட்டு தைரியமா மேல மேல பதவி கொடுக்குறீங்க நீங்க. காவல்துறையா இருக்கவனுக்கு ஒரு பொண்ணை வந்து ஒரு கெடுத்தவளை வந்து அங்கேயே வச்சு சாவடிச்சான்னா அவளுக்கு பதவி உயர்வு. ஒரு மாப்பிள்ளை மாதிரி மைனர் குஞ்சு மாதிரி ஒருத்தன் வருவான், வந்துட்டு அந்த அவளை வந்து சாவடிச்சிருவானுங்க. அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு வந்தானா கொண்டுடுவாருங்க. அவளுக்கு மேல் பதவி, பதவி உயர்வு கிடைக்கும். திமுக பேர் வாங்கணும்னா லாக்அப்ல கொலை நடக்கணும். அப்பதான் காவல்துறை திமுக பேர் வாங்கும். ஒரு பெண்ணு விபச்சாரி கிட்ட போயிட்டு வந்து அதை பெருமையா பீத்துனா பதவி கிடைக்கும்.
ஏமா சும்மா
ஆமா ஆமா, ஞானசேகரன் யாரு? 9 பொண்டாட்டி 92 வப்பாட்டி, அப்படியே க்ளோஸ் உங்களுக்கு. அவங்கள பிரியாணி சாப்பிட்டீங்க. அவர்தான் நிறைய பேரை கூட்டி கொடுத்துருக்காங்க பொண்ண. இது வரைக்கும் வெளியில வரல. ஏன்னா வெளியில வந்தா உண்மையை சொல்றா, நானே நாளைக்கு உள்ள போட்டீங்க. நாங்கள் தெரியாதா? நாங்கள் பாருங்க 30 நாளிலே மூடி மறைக்காம தூக்கி உள்ளே போட்டு விட்டீங்க. உங்க வண்டவாளம் தண்டவாளம் ரயில் ஏறி சொல்லிட்டு உள்ள போட்டீங்க. இது வந்து திமுக ஆட்சி நடக்குதுப்பா. இது வந்து மாத்தணும். இதை மாத்தணும்னா ஒரே வழி வந்து திமுகவை மாத்தணும். காவல்துறை வந்து சட்டத்தை கையில் எடுக்கணும். அவங்க சட்டத்தை கையில் எடுக்கிறத அராஜகம் பண்றாங்க. பாவம் அந்த அந்த புள்ளையோட உயிர் எவ்வளவு துடி துடிச்சிருக்கும். ஏன்னா உனக்கு புள்ள இருக்காடா? காவல்துறை அடிச்சு அந்த பையனை கொன்னீங்களடா, உங்களுக்கு பிள்ளைங்க இருக்காடா? உனக்கு பொண்ணு இருக்காடா? உன் பிள்ளைய ஒருத்தன் இந்த மாதிரி அடிச்சா மனசாட்சி கேட்குமாடா? நீங்க நல்லா இருப்பீங்களாடா? எங்களுக்கெல்லாம் வயிறு எரியுது. நாங்களாம் பெண்கள். எங்க பிள்ளைங்க மேல ஒரு தூசி போட்டா கூட கண்ணு கலங்குண்டா. அநியாயமா அந்த புள்ளைய சித்திரவதை பண்ணி கொண்டு இருக்கீங்களடா. அந்த புள்ள உயிர் என்ன துடி துடிச்சிருக்கண்டா பாவீங்களா. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா. உன்னெல்லாம் இந்த நாட்டை விட்டே தூக்கணும்டா. காவல்துறையை மட்டும் இல்ல, இந்த Tamilnadu ஐ விட்டு தூக்கணும். உன்னை திகார் ஜெயில கொண்டு போடணும். உள்ள இவருக்கெல்லாம் கொலை குற்றவாளின்னு வந்து உத்தர குத்தணும். கொலை பண்றவன்.
அப்புறம் பாஜக தலைவர் வந்து இவர் எல் முருகன் அவர் சொல்லியிருக்காரு, 4 ஆண்டாக Tamilnadu டில் வந்து சீரழிந்து செயல்படாத ஒரு முதலமைச்சராக இருக்காரு அவரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
அவர்கிட்ட கேளுங்க, அருமை பெருமை சொல்லுவார் ஐயா.
அவருக்கு என்னப்பா, முருகனுக்கு என்ன? நேற்று வந்தார் ஒரு திருமணத்துக்கு, முன்னும் பின்னும் போலீஸ் எஸ்கார்டு, அவரை சுற்றி ஒரு பிளாக்கு போலீஸு, அவ்வளோ பந்தோஸ்தோடு வர்றாரு, பந்தோஸ்தோடு பேசுகிறாரு. அவர் பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் பேச இயலுமா? அவருக்கு ஏதாவது கொஞ்சமாவது இருந்திருந்தால் அவர் இந்த மாதிரி எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசை பற்றி இவ்வளோ தவறாக பரப்புரை பண்ணுவாரா?
அவர் கரெக்டாக தான் ஏன் சொல்றாரு?
கரெக்டாக சொல்கிறாருன்னு யார் சொல்கிறா? நீ சொல்கிறியா?
எல் முருகன் அவர் கரெக்டாக தானே சொல்றாரு. 4 வருஷத்துக்கு என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாரு அவர்.
என்ன பண்ணலை?
உன்னையெல்லாம் பேச வச்சிருக்கோம்.
என்ன பண்ணுனீங்கன்னு கேட்கக்கூடாது, என்ன பண்ணல, இவங்க பண்ணாதது என்ன மிச்சம், அனைத்தும் பண்ணிட்டாங்க.
என்ன பண்ணல, எல்லாமே எல்லாம் எல்லாம் இவங்க தான் அதுக்கு பிரைம் போட்டது. எல்லாத்துக்கும் லிஸ்ட் அவுட் போட்டு பிரைம் எடுத்து பதிய வச்சிருக்கு.
ஆமா, குடிசையை இடிக்க வேண்டுமா திராவிட மாடல், ரோட்டை அழிக்க வேண்டுமா திராவிட மாடல், மதில் சுவருக்கு முன்னால வந்து கூவ ஓடுனா திரை போட்டு மறைக்கணுமா திராவிட மாடல், ஏழைகளுக்கு பொய் வார்த்தையை கூறி ஓட்டு வாங்கணுமா திராவிட மாடல், நாங்கள் வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம், நாங்கள் வந்தால் எல்லாத்தையும் சொன்னாங்கல்ல, இந்த மதுக்கடையை முற்றிலும் ஒழிப்போம், 2.5 லட்சம் பெண்கள் தாலி அறுத்து விட்டார்கள், எல்லாம் வந்து திராவிடம், அவங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனா எதையும் செய்ய மாட்டாங்க. காரணம் என்னன்னா முதலமைச்சர் வந்து பாவம் பொம்மை முதலமைச்சர் நம்ம ஸ்டாலின் பாவம், எங்க அண்ணன் நல்லவர், எங்க அண்ணன் ரொம்ப அமைதியானவர், ரொம்ப அம்மாஞ்சி, அவருக்கு பேசுறதில்லை. நான் செல்ல பிள்ளை, karunanithi யின் செல்ல பிள்ளை, கோபாலபுரத்தின் செல்ல பிள்ளை, Tamilnadu டின் செல்ல பிள்ளை, செல்ல பிள்ளைக்கு பேச தெரியவில்லை, அதனாலதான் ப்ராப்ளம்.
நீங்க தான் கற்றுக் கொடுத்தீங்களோ பேச?
எங்க கூட தான் எல்லாம் இருக்கிற அக்யூஸ் கூட பின்னாடி இருக்கு, பூரா கிழவனுங்க 77. அது என்ன 77 வயசு கூட சட்டமன்றத்துல வேலை செய்யறாங்க. சட்டம் வைக்கணும்ப்பா, இத்தனை வயசுக்கு அப்புறம் முடியலைன்னா நடக்க முடியல, அப்படியே தவழ்ந்துகிட்டு வர்றாங்க ஆமா மாதிரி வந்து அந்த டேபிள் அப்படியே தட்டுறது. இதுக்கு வந்து 1.5 லட்ச ரூபாய் சம்பளம். ஏன் போட்டோம் நம்ம வீட்டு பணம், உங்க பணம் எங்க பணத்தை வரி பணத்தை வாங்கி சம்பளம், காவல்துறைக்கு நம்ம வரியில சம்பளம், எல்லாத்தையும் வரியில வாங்கிட்டு Tamilnadu மக்கள் தலையில மண்ணள்ளி போடுவாங்க. திராவிட மாடல் என்ன செஞ்சிருக்கு? எல்முருகன் என்ன சொன்னார்? கரெக்டா சொல்லியிருக்காரு, கரெக்டா சொல்லியிருக்காரு. என்ன படிச்சிருக்காரு திமுக?
ஊழல் தான்.
ஒன்னும் செய்யல. அவர் வந்து 75 ஆண்டு காலமா நாங்க இருந்தோன்றாங்க. 75 ஆண்டு காலமா செய்தது என்ன? karunanithi 3 மனைவி கட்டினார், ஒரு 30 பிள்ளைகளை பெற்றார், வளர்த்தார், பேர பிள்ளைகளை சேர்த்து வளர்த்தார், சொத்துக்களை சேர்த்தார், நாடு முழுக்க விரிவான சொத்துக்களை வளர்த்தார், வெளிநாடுகளில் சொத்து சேர்த்தார்கள், பொண்ணுக்கு தனியா, பிள்ளைக்கு தனியா, பேரனுக்கு தனியா, பேத்திக்கு தனியா, கொள்ளுவர், இதை செய்தார். 75 ஆண்டு காலமாக திமுக செய்தது இதுதான் சாதனை. கூட இருக்க எம்எல்ஏக்கள் கோடி கோடியா பணம் சேர்த்தார்கள், பெரிய பெரிய மாளிகை, பெரிய பெரிய ஒரு ஊரே வச்சிருக்காங்க அவங்க. திமுக காரங்க ஒரு ஊரு, பெரிய ஃபேக்டரி, மதுக்கடை. மதுக்கடை வந்து மக்களுக்கெல்லாம் டெய்லி ஊத்தி தர்றாங்க மதுவை. சாராய வியாபாரிகள் இருக்காங்க, அப்புறம் வந்து பிராந்தி வியாபாரி இருக்காங்க திமுக. இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. எல்முருகனு கேட்டது கரெக்டு தான். திமுக வந்து வேஸ்ட் தான். அது என்ன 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 படிச்சு சொன்னார் அவரு?
அதாவது 4 ஆண்டுகள் Tamilnadu டை சீரழித்து செயல்படாத ஒரு தலைவர் முதலமைச்சராக இருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
கரெக்டு தான், கரெக்டு தான். முருகண்ணா நான் வந்து உங்களை வந்து அப்ரிஷியேட் பண்றேன். ஆமா.
இன்னொன்னு வந்து இப்போ இடையில நாம் தமிழர் கட்சி தலைவர் seeman வந்து கல் இறக்குனாரு.
ம். ஆமா.
அது வந்து ஒரு ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்பார், கல்லெல்லாம் இறக்கி இது மாதிரி குடிக்கலாமா? அப்போ டாஸ்மார்க் விற்கிறது என்னது, அது கூல்ட்ரிங்க்ஸா அப்படின்னாரு. ஏன் கல் இறக்கி Tamilnadu ல இது பண்ணா என்ன ஆயிட போகுது?
Tamilnadu ல கல் இறக்கிறதுக்கு இடம் இல்லை, சட்டம் போடலை.
ம்.
மது மட்டும் இறக்கணும்.
மது இறக்கலான்னு சட்டம் போட்டிருக்கு. யார் போட்டா?
ம்.
ஜெயலலிதா அம்மாவுக்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆரே போட்டு, எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா அம்மா காலம், இப்போ karunanithi ஐயா காலம், இப்போ ஸ்டாலின் ஐயா காலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. சரியா? ஆகையினால இது வந்து மது வந்து உயர்தமாக மது.
சரி, உயர் ரக மது.
சரியா? இது வந்து இவங்க சொல்றது வந்து பதனி இறக்கக்கூடிய மரத்துல இருந்து இறக்குறதுக்கு பேரு கல். பனையிலையோ தென்னையில இருந்து இறக்குவாங்க, அது கல்.
ம். ம்.
அந்த கல்லை குடிக்கிறது வந்து ரொம்ப தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கல் குடிக்கிறதுக்கு வந்து மக்கள்
அவன் சொத்து அழியாது, கல்லு குடிச்சா சொத்து அழியாது இல்ல, தவறு.
போதை இல்லைங்கிறதுக்காக இவங்க வெவ்வேறு விதமான போதை வஸ்துக்களை அதில் கலந்து தான் குடிக்கிறான்.
ம். ம்.
அப்படி குடிக்கும்போது அதுவும் உயிர் பலியாகுது. இதெல்லாம் பழைய காலங்கள்ல நடந்ததுப்பா.
அது அதே உங்க ஆட்சியில தான் இதுக்கு முன்னாடி இதே மாசம் போன வருஷம் தான் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில அது
கள்ளக்குறிச்சியில 40 பேருக்கு மேல அது எதிர்கட்சி சதி சொல்லுவாங்க பாருங்க.
அதுதான்ப்பா.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது கள்ளச்சாராயமே நம்ம நல்ல சாராயம் விற்கும் போதே கள்ளச்சாராயம் காய்ச்சுறான்.
ம்.
இனி கல்லை கொண்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோ, அந்த கல்லை குடிக்கிறதுக்கு பதில் இன்னும் மறுபடியும் சாராயத்துல இருக்க போதை வந்து இதுல கல்லுல இருக்காது. கல்லுல வந்து 4 பாட்டில் 5 பாட்டில் ஏத்துனா தான் அந்த போதை வரும். ஆனா கல் இது சாராயம் அப்படி கிடையாது, எரி சாராயம் அது. இது கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயத்துல 150 ஏத்துனாலே போதை வந்துடும். ஆனா இப்போ டாஸ்மாக்ல விற்கிற சரக்கு அது விலை உயர்ந்தது. அது ஒரு குவார்டராவது சாப்பிட்டா தான் போதை இருக்கும்.
ஆமா, அதுதான் ஆல்கஹால் நிறைய தயாரிக்கிறாங்கல்ல, கரெக்டா சொல்லுவாரு.
போதைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய மதுப்பிரியர்கள் எல்லாம் போதைக்கு தான் சாப்பிட்றாங்களே தவிர டேஸ்ட்டுக்கு சாப்பிடல. பிரிட்டிஷ்காரன் டேஸ்ட்டுக்கு தான் அதை மதுக்களை யூஸ் பண்ணான். இவனு என்னடான்னா போதைக்கு.
பிரிட்டிஷ்காரனை கொண்டு யாரை சேர்க்கிறீங்க? அவன் சும்மா ஒரு ஊத்தி வச்சுக்கிட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் குடிப்பான். அது லைட்டா. இவங்க நீங்க குவார்டர் கொடுத்தா குப்பரை கொடுத்துடலாம், குப்பரை குண்டி மேல கிடக்கு, தலை கீழே போயிருது. இவங்க மது வந்து அவ்வளவு உயர் ரகமான மது, ஆல்கஹால் வந்து அதிகமான மது. சாப்பிடணும் தலை குப்புற போயிடுறான். துணி இல்லாம கிடக்குறான், அம்மனமா கிடக்குறான். பெண்கள் தாலியா இருக்கிறாங்க, நிறைய பேர் செத்து கிடக்குறான் தம்பி, செத்து கிடக்குறான் ரோட்ல. காலையில இருந்து நேற்று இருந்து கிடக்குறான், தூக்கி பார்த்தா செத்து கிடக்குறான். மது இவர்கள் வந்து கல்லு வந்தாக்கா மது கடை வந்து மூடணும். அதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வருத்தப்படாதீங்க. உங்களை ஒழிக்கிறது தான் எங்களோட வேலையே.
உங்களை ஒழிக்கணும், உங்கள் மது ஆலையை ஒழிக்கணும், இந்த மக்கள் தாலி இருக்கிறத நிப்பாட்டணும், ஆண்கள் வந்து சாப்பிட்டுட்டு சாகிறத நிப்பாட்டணும். இதுக்குதான் நாங்க போராடுறோம். இந்த கல்லு இறக்குனா தம்பி போதை வேணாங்கிறவங்க விட்டுருவாங்க, சில பேர் அவங்க அடிக்ட் ஆயிடுவாங்க, அவங்களால விட முடியாது. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்க கல்லை கொஞ்சமா குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நிப்பாட்டிடுவாங்க. அதுக்குதான் அந்த கல்லு. நான் வந்து மதுவை வந்து உடனே மூடணும்னு சொல்ல, அதுக்குதான் ஒரு மாற்று கொண்டாந்து அந்த கல்லை குடிங்க, கொஞ்சம் இந்த மது ஒழியட்டும். இந்த மது வந்து வீட்டுக்கு, இந்த உடம்புக்கு, வீட்டுக்கு, நாட்டுக்கு எல்லாம் கேடு. அவர்களுக்கு நல்லது. ஏன்னா அவர்களுக்கு வந்து கோடி கோடியா சம்பாரிச்சு கொடுக்குது. வருஷத்துல இன்னைக்கு வந்து சாராய வியாபாரத்தை வச்சுதான் Tamilnadu ஓடிக்கிட்டு இருக்கு. Tamilnadu ஓடுறது மித்த எங்கள்கிட்ட வாங்குற வரியெல்லாம் சைட்ல அடிக்கிறாங்க. எங்கள்கிட்ட வாங்குற வரி, ரோட்டு வரி, வீட்டு வரி, சொத்து வரி, கரண்ட் வர்ற கமிஷனு, போக்குவரத்துல வர்ற கமிஷன், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. ஆனா மதுக்கடையை மட்டும் பப்ளிக்கா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க சொந்த கடையெல்லாம் வரி கட்டணும், கவர்மெண்ட்டுக்கு கட்டணும். கட்டாம அமுக்கிறதுக்காக நாங்க இதை செய்தோம் இதை செய்தோம் ஏமாத்திக்கிட்டு மதுக்கடையை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாராய வியாபாரிகள், அது அராஜகமான அரசாங்கத்தை ஒழிப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் முதல் வேலை.